தன்னை விடவே மற்றவங்களோட நலனுக்காக உழைக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். அதே போல தூய்மையும் வாய்மையும் மிக்க நபர்களா இந்த மீனராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்களால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து சேரும், மேலும் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய முன்னேற்றத்திற்காக நீங்க என்ன செய்யணும், வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் தீர நீங்க என்ன மாதிரியான விஷயத்தை தவிர்க்கணும், மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், பாதகமான விளைவிலிருந்து நீங்க தப்பிக்க என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பனிரெண்டு ராசிகளையுமே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயம் இருக்கும். அது அவங்களுடைய ராசி அதிபதியை பொறுத்து மாறுபடும். அந்த வகையில மீன ராசி அன்பர்களுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா குரு பகவான். குரு பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு எப்பொழுதுமே அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்தா முதலில் ஓடி உதவி செய்யக்கூடிய நபர்களா நீங்க தாங்க இருப்பீங்க. அப்படி உதவிய வாங்கிக்கிட்டவங்க பின்னாடி உங்களை உதாசீனப்படுத்தினா கூட அதை பத்தி நீங்க பெருசா கவலையும் பட மாட்டீங்க. இது வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு கூட சொல்லலாம். பன்னிரண்டு ராசிகளையுமே நிறைவான ராசியா இந்த மீன ராசி வருது. குருவின் காரகத்துவம் முழுமையா பெற்றிருக்கக்கூடிய ராசி இந்த மீனம். தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவர்களா திகழ்வீங்க நீங்க. மீன ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய பலம் என்ன அப்படின்னு பார்த்தா நீங்க ரொம்பவுமே நல்லவங்களா இருக்கிறது தான். அதே போல உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலவீனம் என்ன அப்படின்னு கேட்டா அதுவுமே நீங்க ரொம்பவும் நல்லவங்களா இருக்கிறது தாங்க. உங்களோட வாழ்க்கையில பல விஷயத்த இழந்திருப்பீங்க. இருந்தாலுமே இது நாள் வரைக்கும் இப்படியே இருந்துட்டோம், இனிமேலும் இப்படியே இருந்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிடுவீங்க. பெருசா உங்களை உம் கஷ்டப்படுத்தணுங்களோ காயப்படுத்தணுங்களோ பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்பொழுதுமே வரவே வராது. மீன ராசிக்காரங்க உங்களோட குடும்பத்திற்காக பாடுபடக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் மீன ராசிக்காரங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் தீர வணங்க வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி தான். உங்களுக்கு குரு பகவான் ராசி அதிபதிங்கிறதுனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு மீனராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் மீனராசி அன்பர்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களுக்கு உங்களின் ராசிக்குரிய ஏற்ற நிறம் எது அப்படின்னு கேட்டா மஞ்சள் நிறத்தை சொல்லலாம். தட்சிணாமூர்த்திக்கு உகந்ததுமே இந்த மஞ்சள் தான். அதனால உங்களுக்கு மஞ்சள் ரொம்பவுமே ராசியான கலரா இருக்கும்.
இந்த ராசியில் இருக்கக்கூடிய எப்பொழுதுமே கஷ்டப்பட்டாவது நம்மளோட வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறத குறிக்கோளா கொண்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் தீர ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ள வகையில் அமையும். அதே போல ஸ்கிரீன்ல தெரிகிற அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில தீர்வுன்னு சொல்றாங்க இவங்க. நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு நிறைய பிரச்சனைக்கான தீர்வுகளுமே பெற்று இப்போ அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிருக்காங்க. அதனாலதான் இந்த நம்பர் உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிற வகையில கொடுத்திருக்கோம். கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கான இந்த மாதம் அமையக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்கு, கிரகநிலை மாற்றங்கள் என்ன மாதிரி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் மீனம் ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திராட்டத்தி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே உங்களுடைய ராசியில சுக்கிரனும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதனும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் குருவும் சந்திரனும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும், ரணருண ரோகஸ்தானத்தில் கேதுவும், அயன சயன போகஸ்தானத்தில் சனியும் ராகுவும் வரம்படக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. மேலும் கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பதினொன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கும், பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும், பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும், முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களும் தான் நமக்கு இந்த மாதம் உண்டாகக்கூடிய பலன்களை சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லோர்கிட்டையுமே சமமா பழகக்கூடிய குணம் கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசியை சேர்ந்த நீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது கொடுத்த வாக்கு காப்பாத்தி நல்ல மதிப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பணம் வரவுமே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இனி வரக்கூடிய காலகட்டத்துல திருப்தி தரும் வகையில் அமையும். இருந்தாலுமே மனதுல ஏதாவது ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான குழப்பம் வரலாம். உடல் சோர்வு உண்டாகலாம். முயற்சிகள்ல சாதகமான போக்கு உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம், அவங்களால நன்மைகளுமே கிடைக்கக்கூடிய யோகம் வரும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வேணா கொஞ்சம் குறைந்து காணப்படும். ஆனாலும் நீங்க வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமா செல்லணும். வழக்கு விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க கவனமா செயல்படணும். அதே போல எல்லா விஷயத்திலும் முன்னெச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டால் நன்மைகள் பலவும் நீங்க பெற முடியும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல இதுவரைக்கும் உங்களை பின்தொடர்ந்திருந்த தடங்கல்கள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கிடும்.
உங்களுடைய சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு பெருமளவுல கை கொடுக்கும் யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா அலுவலக பணி தொடர்பா கொஞ்சம் அலைச்சலும் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இப்பொழுது சரியாகிடும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மைகள் பலவும் நீங்க பெற முடியும். இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் தீர்ந்து நல்ல ஒரு சுமூகமான உறவு உங்களுக்குள் மேம்பட்டு காணப்படும். இந்த ஒரு விஷயம் வீடுகளையுமே நல்ல ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்க இப்ப முயற்சி செய்ய போறீங்க. உறவினர்களின் வருகை ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பெண்களுக்குமே எடுத்த காரியங்களை நீங்க சிறப்பா செய்து முடிச்சு காட்ட போறீங்க. பணவரத்து அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடி நல்லபடியா இருக்கும். சாதுரியமான பேச்சு உங்களோட வெற்றிக்கு உதவியா அமையும். மாணவர்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மத்தவங்ககிட்ட நல்ல ஒரு மதிப்புக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சொல்லப்போனா உங்களோட முழுமையான திறமைகளுமே இப்பொழுது வெளிப்படும். உங்களோட செயல்பாடுகள் நிறையவும் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். நீங்க கொஞ்சம் பாடத்திட்டத்துல கவனமா இருக்கணும். அப்பதான் வந்துட்டு நல்ல மதிப்பெண் பெற கூடுதலா கொஞ்சம் முளைச்சிங்கனாலுமே நல்லதா இருக்கும். இப்ப வந்துட்டு மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தாய் மாமனிடம் இருந்த கருத்து மோதல்கள் கொஞ்சம் விலகிடும். ஆனாலுமே கருத்து மோதல்கள் ஏற்பட்டுதான் நீங்கும். அதனால விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். வேலையில நீங்க கவனமுடன் இருக்கணும். சொல்ற வேலைகளை நீங்க கரெக்டா செஞ்சாலே நல்லது. அது மட்டும் இல்லாம மத்தவங்களோட பணிகளை நீங்க எடுத்து செய்யும் பொழுது ரொம்பவுமே கவனமா இருக்கணும். உங்களோட பணிகளையுமே யார் பொறுப்பிலையும் விடாம நீங்களா செய்யறது நல்லது. அதன் பிறகு உத்திராட்டதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எல்லா விதத்திலையுமே நன்மைகளையுமே உண்டாகும். நன்மைகள் அப்படிங்கிறது தடை இல்லாமல் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண்பீங்க. இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து வந்த நோய் தொல்லை உங்களை விட்டு நீங்கும். அதனால ஏற்பட்ட மனபாரங்கள் குறைந்து இப்போ ஒரு நிம்மதியான நிலை வரும். வரக்கூடிய உபரி வருவாயால் கடன்கள் அடைபடையக்கூடிய யோகம் இருக்கு. தொழில் அதிபர்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வரவுகள் அப்படிங்கிறது தக்க சமயத்துல வந்து சேரும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த கடனை கூட நீங்க இந்த மாதம் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. பணத்தின் விஷயத்துல இருந்த தடைகள் அனைத்தும் விலகிடும். நல்ல ஒரு வருமானம் உண்டாகும். உங்களோட தொழில் வளர்ச்சியுமே நல்லா சிறப்பானதா இருக்கும். இதன் மூலம் பழைய கடன்களை அடைப்பதற்கான யோகமும் வரும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரர் உங்களுக்கு இந்த மாதம் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தொழில் அதிபர்கள் மற்றும் பங்குதாரர்களிடம் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டா நல்லதா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் சுமூகமான போக்கு உண்டாகும். ஆனாலும் வீண் விவாதங்கள் வரலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்கள் இப்பொழுது உங்களோட கை வந்து சேரும்.
வியாபாரிகள் எந்த ஒரு கொள்முதலையுமே தயக்கமின்றி இப்போ செய்யலாம். வியாபாரம் விரிவடைந்து காணப்படும், வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் தானா உங்களை விட்டு விலகி சென்றுடுவாங்க. அதனால நீங்க நல்ல ஒரு தனித்துவமான தொழில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பை இந்த மாதம் மீனராசி அன்பர்கள் பெற்றிருக்கீங்க. பெரும்பாலும் இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அதனால எல்லா விஷயத்திலுமே நீங்க சிறப்பா பணியாற்றி கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மீனராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற முடியும். மேலும் வரக்கூடிய தடைகளை தகர்த்தெறிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, தினமுமே விநாயகருக்கு அகவல் படித்து ஸ்ரீ கணபதியை வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து எதிர்ப்புகளுமே உங்களை விட்டு விலகிடும். போட்டிகள் குறைந்து காணப்படும். எல்லா விஷயத்திலுமே மீனராசி அன்பர்களுக்கு விநாயகர் பெருமானின் அருளால் நன்மை உண்டாகும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்குமே மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.